Hello friends, welcome to Harish land. நம்ம பார்க்க போகிற சைட்டு 4 ஏக்கரு, ஃப்ரீ இபி சர்வீஸ், கிணறுலாம் இருக்குது. 4 ஏக்கரில் என்ன இருக்குதுன்னு பார்த்தோன்னா, 3 ஏக்கரு மாந்தோப்பு, 1 ஏக்கர் விவசாயம் பண்ணுற அளவுக்கு வச்சுருக்காங்க. கிணறு பாருங்கள், நல்ல சுற்றுக்கரெல்லாம் அருமையாக இருக்கும். நல்ல ஒரு நீர் வளமான கிணறு. எனக்கு தெரிஞ்சு ஒரு 20 கஜம் ஆழமான ஒரு நீர் வளமான ஒரு நல்ல கிணறு இது. இந்த 4 ஏக்கருக்கும் அருமையாக விவசாயம் பண்ணலாம். இவங்க 3 ஏக்கரு மாமரம் வச்சுருக்காங்க. ஒரு 10 நாவ மரம், ஒரு 5-6 கொய்யா மரம், சீத்தாப்புளி எல்லாம் மிக்சடாக கொஞ்சம் கலந்து வச்சுருக்காங்க. தேவையான மரங்கள் மட்டும். மாமரம் மட்டும் 3 ஏக்கர் வச்சுருக்காங்க. 1 ஏக்கர் விவசாயம் பண்ணுற அளவுக்கு வச்சுருக்காங்க. நல்ல ஒரு செம்மண் பூமி வேணும், ஒரு 700 அடி ஃப்ரண்டேஜ் வேணுன்றவங்களுக்கு இந்த சைட்டு ரொம்ப சிறந்த சைட்டு அமையும். கரெக்டாக அது எங்கே இருக்குன்னு பார்த்தோன்னா, திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்காவில் இந்த சைட்டு அமைஞ்சிருக்குது. இது கரெக்டாக சென்னையிலேருந்து நமக்கு வந்து பார்த்தோன்னா மருவத்தூர், மருவத்தூர்லேருந்து வந்தவாசி ரோட்லேருந்து உள் ரோடு, வில்லேஜ் ரோட்டில் இந்த சைட்டு நமக்கு அமைஞ்சிருக்குது. ஒரு சென்ட்டோட விலை 50,000 ரூபாய் சொல்கிறாங்க. ஓனர் டு ஓனர் பேசுகிறப்போ கண்டிப்பாக ஒன்று ரெண்டு குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். நேரடியாக ஓனர்கிட்ட பேசலாம். நமக்கு நேரடியாக ஓனர் தான். 4 ஏக்கரு, ஃப்ரீ இபி சர்வீஸு, புஞ்ச லேண்டு, செம்மண் பூமி, நல்ல ஒரு 700 அடி ஃப்ரண்டேஜ், பைப் லைன் ஃபுல்லாக போட்டிருக்காங்க. பவுண்ட்ரி ஃப்ரண்டேஜில் வந்து பார்த்தோன்னா நமக்கு தென்னை மரம் வச்சுருக்காங்க. இடம் வந்து பார்த்தோன்னா ஒரு ஸ்கொயராக செவ்வகம் வடிவில் இந்த சைட்டு அமைஞ்சிருக்குது. மண்ணை பாருங்கள், நல்லா ஒரு ரெட் சாயில் மண்ணுங்க. இந்த ஒரு ஏக்கரில் வந்து பார்த்தோன்னா நமக்கு 4 ஏக்கரில் 1 ஏக்கர் வந்து எள்ளு போட்டிருக்காங்க, நடு விட்ருக்காங்க, அதாவது அறுவடை நெல்பயிர் போட்டிருக்காங்க. தார் ரோடு ஃப்ரண்டேஜ் வந்து பாருங்கள், நல்லா ஒரு 700 அடி ஃப்ரண்டேஜ், பஸ் போகிற ரூட்லேயே அமைஞ்சிருக்குது. இந்த சைட்டு தேவைன்றவங்க நம்பருக்கு கூப்பிடுங்க. கண்டிப்பாக பேசி கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். நல்ல ஒரு சைட்டு, யாரும் மிஸ் பண்ணாதீங்க. சென்னையிலேருந்து ரொம்ப கிட்டே கிட்டே இருக்குது நமக்கு. மருவத்தூர்லேருந்து நமக்கு ஒரு 20 நிமிஷம் சைட்டுக்கு வந்துடலாம். நல்ல சைட்டு, யாரும் மிஸ் பண்ணாதீங்க நண்பர்களே. தேவையான நம்பருக்கு கூப்பிடுங்க. நன்றி, வணக்கம்.